Welcome to V Homes and Properties. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு இடம், அதனுடைய டீட்டெயில் தான். எங்கேன்னு பார்க்கும்போது சேலம் சின்னத்திருப்பதி பஸ் ஸ்டாப் மிக அருகில் தான் இதனுடைய லேண்டானது இருக்குதுங்க. இது ஒரு 1276 சதுரடி இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இது சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டாக இருக்குது. இதனுடைய டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சேலம் சின்னத்திருப்பதி பஸ் ஸ்டாப், அதுக்கு பக்கத்தில் இப்போ பார்க்கக்கூடிய இந்த லேஅவுட்டானது இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா சின்னத்திருப்பதி பஸ் ஸ்டாப்புக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகிடலாம். ஸோ நல்ல ஒரு வீட்டு மனையாக இருக்குதுங்க. ஒரு 1276 சதுரடி இருக்குதுங்க. சவுத் ஃபேஸிங் பிளாட்டாக இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நிறைய குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க. நிறைய வீடு குடியிருப்புகள் நிறைய இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரித்து கூட ரெண்டு வீடு கூட கட்டிக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா அகலம் வந்து 44 அடி இருக்கிறதுனால 22 22 கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு இடமா தான் இருக்குது. இல்லை ஒரு பெரிய வீடாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 1276 சதுரடியில் ஒரு 2 பெட்ரூம் ஹாலு கிச்சன் வச்சு கிரவுண்ட் ஃப்ளோருக்கே கட்டலாம். மேலே மாடியில் ஒரு பெட்ரூம் போடலாம். ஒரு 3 BHK வீடு பெரிய வீடாகவே நீங்கள் பிளான் பண்ணலாங்க. ஸோ நல்ல ஒரு வீடாக தான் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சதுரடி 5,500 வருங்க. ஒரு சதுரடியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 5,500 வரும். டோட்டல் 1276 சதுரடி இருக்குது. சவுத் ஃபேஸிங் பிளாட்டாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பாருங்கள், டிஸ்பிளேவில் போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு இடம். என்ன அப்படின்னா சேலம் சின்னத்திருப்பதி நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு இடம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்க்கு நடந்து வந்தீங்களாவே இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகிடலாம். ஸோ நல்ல ஒரு இடமா இருக்குது. வீடு கட்டி குடி போகிறதுக்கு அருமையான ஒரு இடங்க. ஸோ சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. சவுத் ஃபேஸிங் பிளாட்டாக இருக்குதுங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு தான். என்னென்னா சின்னத்திருப்பதி பக்கத்தில் அன்றைக்கி வந்து விலையானது இன்றைக்கி எங்கேயோ போயிட்டுருக்கு. இவங்க அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால 5,500 பிளான் பண்ணுறோம். ஸோ வந்து இது இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு வீடுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாகவே இருக்குதுங்க. ஸோ நீட்டாக நல்லா அருமையான ஒரு வீடாக இருக்குது. இமீடியட்டாக சேலம் சிட்டிக்குள்ளே வீடு கட்டுறதுக்கு ஒரு பிளான் இருந்துச்சுன்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கி அழகாக பில்ட் பண்ணலாம். ஸோ அதனுடைய டீட்டெயில் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளாக ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. ஸோ நேர்களே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.